இப்ப குனூத் இருக்கேன்னு சொல்றாங்களே, அவர்கள் வந்து ரெண்டு மூணு சில வாதங்களை வைக்கிறார். அந்த வாதத்துக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன். இதே போதும், இந்த அடிப்படை சிம்பிளா போதும் உங்களுக்கு. ஆனால் விளங்கிக் கொள்வதற்காக சில விஷயங்களை நான் சொல்லுகிறேன். அதுல முதலாவது அவர்கள் வைக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதாவது உலகத்தை பிரிகின்ற வரைக்கும் என்ன செய்தார்கள்? குனூத் ஓதிக்கொண்டே இருந்தார்கள். முஸ்னத் அஹமதுல 12657வது இலக்கம். அதாவது ரபி பின் அனஸ், அனஸ் ரலியல்லாஹு மகன் அறிவிக்கிறார், அனஸ் ரலியல்லாஹு சொல்றதாக, மாசால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகுனுது ஃபில் ஃபஜ்ரி ஹத்தா ஃபாரக துன்யா. ஃபஜ்ரிலே குனூத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் உலகத்தை பிரிகின்ற வரைக்கும். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது ஹதீஸுக்கு நான் சொல்வதற்கு முன்னால குனூத் என்ற கருத்து தெரியுமா? குனூத் என்றால் அல்லாஹ் தஆலா சொல்றான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, வக்னுதி லிரப்பிகி வஸ்ஜுதி, உனது இறைவனுக்கு குனூத்து செய் அப்படின்றான். சுபஹ்ல குனூத் ஓதுண்டா சொன்னா அல்லாஹ் குனூத் என்ன தெரியுமா? நின்று வணங்குறது, நின்று வணங்குறது. அஃதலு ஸலா தூலுல் குனூத், தொழுகையில் சிறந்தது குனூத் நீண்டிருப்பது. அப்படின்னா என்ன? மிச்ச நேரம் நிக்கிறது. அல் கானிதூன வல் கானிதாத், குர்ஆன்ல கேட்டிருப்பீங்க. குனூத் ஓதக்கூடிய அர்த்தம் இல்ல, நீண்ட நேரம் நின்று வணங்குறது என்ற அர்த்தம். சமீல் அலிமின் அமிதா போற குனூத் ஓதினா என்ன செய்யும்? நீண்ட நேரம் நிக்க வேண்டி வரும் தானே. அதனால குனூத் என்ற பேர் வந்துச்சு. விளங்கிட்டா? சமீல் அலிமின் அமிதா போறவு நீண்ட நேரம் குனூத் ஓதினா நிக்க வேண்டி வரும். அதனாலதான் குனூத் என்ற பேர் வந்துச்சு. இது சிம்பிளா நீங்க விளங்கிக்க வேண்டிய விஷயம். விளங்கிட்டா? இப்ப இந்த ஹதீதுக்கு ஹனபி மதுஹப்
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இந்த குனூத் சம்பந்தமானதொரு விமர்சனம் இன்று கொஞ்சம் பரவலாகி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இது சம்பந்தமானதொரு தெளிவை தரும்படி பலரும் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க இந்த தெளிவு முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த குனூத் ஓதக்கூடியவர்களுக்கு முதல் கட்ட தெளிவு, நாம் ஓதக்கூடிய குனூத் இது சரிதானா, இது பிழையா, இது எங்கிருந்து வந்தது, எப்பொழுது ஆரம்பமாகிறது என்றெல்லாம் நாம் இன்று நாம் கேட்கக்கூடிய, குறிப்பாக இந்த சமூக வலைதளங்களில் தென்படக்கூடிய சில வீடியோக்களால் சில சந்தேகங்கள் வந்திருக்கும். அதற்குரிய தெளிவாக முதல் கட்டம் குனூத் ஓதக்கூடிய நாம் தெரிந்திருக்க வேண்டும், இது சரியான ஆதாரத்துடன் நடைபெற்று கொண்டிருக்கிறதா இல்லையான்றது. எனவே அந்த விடயத்தை நாம் அரபுலகம், குறிப்பாக அல் அஸ்ஹர் 1000 வருடங்களை கடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வரக்கூடிய, மிஸ்ரிலிருந்து வரக்கூடிய, உருதுனிலிருந்து வரக்கூடிய இந்த ஃபத்வாக்களை மையப்படுத்தி நாம் இங்கு சில குறிப்பை தருகிறோம். அதற்கு பிறகு ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் உரிய பதிலாக இன்ஷா அல்லாஹ் ரெண்டாம் கட்டத்தில் அதுக்குரிய தெளிவை நாம் வெளியிடுவோம். முதலாவதாக லஜ்னத்துல் இஃப்தா என்ற அந்த நிறுவன அந்த அமைப்பினூடாக ஃபத்வா வெளியிடப்பட்டிருக்கிறது. 2009ஆம் ஆண்டு 10ஆம் திகதி, 10ஆம் மாதம் 20ஆம் திகதி.
கேள்வி என்னென்றால், மா ஹுக்முல் குனூத்தி ஃபி ஸலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய தொழுகையில் குனூத் ஓதுவதற்குரிய சட்டம் என்ன? அது சுன்னத்தா இல்லாட்டி பிதாத்தா, அது என்ன நிலப்பாடுன்னு கேட்டிருக்கிறார்கள். அதுக்குரிய பதிலாக அவங்க அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா ரசூலில்லான்னு துவங்கி முதலாவது குறிப்பிட்ட விஷயத்தை பார்ப்போம். ذهب الشافعية والمالكية إلى أن القنوت في صلاة الصبح سنة. ஃபஜ்ர் தொழுகையில் குனூத் ஓதுவது சுன்னத்தாகும். யாரிடமென்றால் இமாம் ஷாஃபிஈ, இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாவுடைய வழித்தோன்றலில் வரக்கூடிய அவர்களுடைய அடிப்படை ஃபிக்ஹுடைய சட்டத்திட்டங்களை மையப்படுத்தி செல்லக்கூடியவர்களிடம் ஃபஜ்ருடைய தொழுகையில் குனூத் ஓதுவது சுன்னத்தாகும். அதுக்கு என்ன ஆதாரம் என்றால், லிமா வரத அன் அனசின் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரிவாயத் செஞ்ச அந்த விஷயம், அந்த ஹதீஸ், மாசால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யக்னுது ஃபில் ஃபஜ்ரி ஹத்தா ஃபாரகத் துன்யா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலிருந்து விடை பெறும் வரைக்கும் ஃபஜ்ருடைய தொழுகையில் குனூத் ஓதிக்கொண்டே இருந்தார்கள் என்பதுதான் அதுக்குரிய ஆதாரமான ஹதீஸ். இந்த ஹதீஸை யார் அறிவிக்கிறாங்கண்டா, ரவாஹுல் இமாமு அஹ்மத் ஃபில் முஸ்னத், இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஹதீஸுடைய தராதரம் சம்பந்தமாக வகால நவவி ஃபில் ஹுலாசா, ஹுலாசத்துல் அஹ்காமில் இமாம் நவவி ரஹிமஹுல்லா சஹீஹ், இந்த ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முதலாவது விஷயம், குனூத்துக்காக வேண்டி குனூத் ஓதுவது நாம் சுன்னத்துன்னு சொல்வதும், அந்த அதுக்காக முன்வைக்கக்கூடிய ஆதாரமான இந்த ஹதீஸும் சஹீஹானது. அப்போ குனூத் ஓதுவது சுன்னத்து, அதுக்கு சஹீஹான ஹதீஸ் இருக்கிறது என்ற விஷயத்தை முதலாவது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை தொடர்ந்து எழுதுகிறாங்க, ரவாஹு ஜமாஆத்தும் மினல் ஹுஃபாத் வஸஹஹூஹு. இந்த ஹதீஸ் கலை அறிஞர்கள், ஹதீஸ் கலையில் துறை போனவர்கள் இதனை பலர் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போன்று அதை சஹீஹ் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி வமிம்மன் நஸ்ஸ அலா சிஹத்திஹி அல் ஹாக்கிமு ஃபில் முஸ்தத்ரக், இந்த ஹதீஸ் சஹீஹானது தான் என்று சொன்னவர்களில் இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இறுதியாக வமவாதிஅ மின் குத்துபில் பைஹகி, இமாம் பைஹகியுடைய கிதாபில் பல இடங்களில் இதை காணலாம். எனவே இதோடு சேர்த்து அடுத்தது சொல்கிறாங்க, கமா சபத القنوت في الصبح عن جماعة من الصحابة والتابعين وأئمة السلف الصالحين. இந்த அதாவது ஃபஜ்ர் தொழுகையில் அந்த குனூத்ன்றது முதலாவது சஹாபாக்களிடமிருந்து, அதே போன்று தாபிஈன்களிடமிருந்து, முன்னைய இமாம்கள் சாலிஹானவர்களிடமிருந்தெல்லாம் இந்த ஃபஜ்ர் தொழுகையில் குனூத் ஓதுற விஷயம் சாபித்தாக இருக்குது, நிரூபணமாக இருக்கிறது. யகூலுல் இமாம் அன் நவவி ரஹிமஹுல்லா, இமாம் நவவி ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க, வஅலம் அன்னல் குனூத்த மஷ்ரூஉன் இந்தனா ஃபிஸ் சுப்ஹி. நன்றாக தெரிஞ்சு கொள்ளுங்கள், ஃபஜ்ர் தொழுகையில் குனூத் ஓதுறது எங்களிடத்தில் மார்க்கத்தில் அல்லாவால் ஷரியத்தாக்கப்பட்ட ஒரு சுன்னத்தாகும். வஹுவ சுன்னத்துன் முஅக்கதா, அது வந்து சுன்னா முஅக்கதாவில் கட்டுப்படும். லவ் தரக்கஹு லம் தப்துல் சலாத்துஹு, அதனை விட்டால் தொழுகை பாத்திலாக மாட்டாது. லாக்கின் யஸ்ஜுது லிஸ்ஸஹ்வி, மறந்ததுக்காக வேண்டி அவர் என்ன செய்வார்? சஜதா செய்து கொள்வார். சவா உன் தரக்கஹு அம்தன் அவு சஹ்வன், வேண்டுமென்று விட்டாலும் அல்லது தெரியாமல் மறதியாக விட்டாலும் அவர் சஜிதா சஹவு செய்வார் என்ற விஷயத்தை இமாம் நவவி ரஹிமஹுல்லா தமது கிதாப் அல் அஸ்கார் என்ற கிதாபில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இமாம் ஷாபி ரஹிமஹுல்லா இடத்துல ஃபஜ்ருடைய குனூத் ஓதுற நேரம் நாம் வழமையாக செய்து கொண்டு வாரதை போல ஃபஜ்ருடைய தொழுகை இரண்டாவது ரக்காத்தில் ருக்குவுக்கு பிறகு ஓத வேண்டும். வழமையாக நான் தான் செஞ்சு கொண்டு வாரோம். வஅம்மா இந்தல் மாலிகியத்தி ஃபகப்ல ருக்கூ, மாலிகியாக்களிடம், அதாவது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஃபிக்ஹை துயர்ந்து வரக்கூடியவர்களிடம் ருக்குவுக்கு முன்பு குனூத் ஓத வேண்டும். இந்த விஷயத்தை சொல்லிட்டு அப்படியே முடிக்காம அடுத்து சொல்கிறாங்க, வமா அதாலிக லா யுன்கரு கியாமுல் ஹிலாஃபி ஃபில் மஸ்அலா. இது மிக முக்கியமான விஷயம். இந்த குனூத்துடைய விஷயத்தில் ஒரு கருத்து முரண்பாடு இருக்கிறது, தவிர்க்க இயலாது. அதாவது இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவங்களும் ஹம்பலி மதத்தை சார்ந்த ஹனாபிலாக்களும் சொல்கிறாங்க ஃபஜ்ரில் குனூத்து இல்லைன்னு சொல்கிறாங்க. ஃபலா எம்பகில் இன்காரு அலாமன் கனத்த, அவங்க இல்லைன்றால் அவர்கள் ஒரு நாளும் குனூத் ஓதுராக்களுக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடாது. வலா மல்லம் யக்னுத், குனூத் ஓதாதாக்களுக்கு குனூத் ஓதுராக்கள் மறுக்கவும் கூடாது. ஏனென்று சொன்னால் நாம் எம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஆதாரம் வலு என்பதால் நாம் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர்களிடம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆதாரத்தை வைத்து இல்லை என்றிருக்கிறார்கள். எனவே நாம் அவர்களை ஒரு நாளும் மறுக்கக்கூடாது. وإن كنا نرجح مذهب الشافعية في المسألة لقوة دليله. இது மிக முக்கியமான விஷயம், எல்லாரும் மிக அவதானமாக பார்க்க வேண்டிய பகுதி உண்டு.
இதை ஃபத்வாலே சொல்லிக்கொண்டு வர அந்த விஷயத்தை. அதாவது இந்த மஸ்அலாவில், குனூத்துடைய மஸ்அலாவில் ஷாஃபிஐயாக்களிடம் இருக்கக்கூடிய ஆதாரம் கூடுதலான வலுத்தன்மையை கொண்டிருப்பதால் நாம் ஷாஃபி மத்ஹபின் அந்த முடிவை நாம் கூடுதலாக ஆதரித்த போதிலும் குனூத் ஓதாத ஆக்களுக்கு ஒரு நாளும் நாம் விமர்சனத்தை சுவைக்கு முன்வைக்கக்கூடாது. இதில் அடுத்த விஷயம்தான் வல் மாலிகியத்து வஷாஃபியத்து ஃபுகஹா உல் ஹிஜாஸ். இந்த மாலிக்கியான்னு சொல்லக்கூடியவங்க, ஷாஃபிஐயாக்கள்னு சொல்லக்கூடியவங்க எந்த பகுதியிலிருந்து ஃபிக்ஹை பெற்றுக்கொண்டார்கள் என்ற அடிப்படையை தேடினால் இவர்கள் யார்? ஃபுகஹா உல் ஹிஜாஸ், ஹிஜாஸ் பகுதியில் இருந்தவர்கள். அதாவது இன்று அந்த மக்கா உடைய பகுதி எடுத்துக்கொண்டா அங்கு மக்கா மதீனா இந்த பகுதியில் இருந்து இங்கிருந்தே இவர்கள் ஃபிக்ஹை அடிப்படையாக கற்றவர்கள். அங்கிருந்து அவர்களுடைய அடிப்படை வருகின்ற காரணத்தினால வலுத்தன்மை மிக மிக கூடுதலாக இருக்கிறது. எனவே இவர்களிடம் இருக்கக்கூடிய விஷயம் இவர்களிடம் இல்லாத மற்றவர்களிடம் இருப்பதை விட இவர்களிடத்தில் கூடுதலான தெளிவு இருக்கிறது என்ற விஷயத்தை இங்கு குறிப்பிட்டுவிட்டு இறுதியாக குறிப்பிடுகிறார்கள், وَنَنْصَحُ بِعَدَمِ اتِّهَامِ الْمُسْلِمِينَ بِالْبِدْعَةِ وَالضَّلَالَةِ. ஒரு நாளும் முஸ்லீம்களில் அடுத்தவர்களை பார்த்து பிதாத் செய்கிறார்கள், வழிகேடர்கள், வழிகேட்டில் போகிறார்கள் என்று யாரும் யாரையும் சொல்லக்கூடாது. ஃபல் முஸ்லிமூன அலா ஹைரின், முஸ்லீம்கள் எந்த நிலையிலும் ஹைரான நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறார்கள், நலவிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வகுல்லும் மின்ஹும் ஹரீசுன் அலல் இக்திதாஇ பிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு முஸ்லிமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதில் பேராவல் கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். வலா யஜூசு இஹ்தாசுல் ஃபிதனி பைனஹும், அவர்களுக்கிடையில் ஒரு நாளும் பிளவுகளை ஃபித்னாக்களை கொண்டு வந்து போடக்கூடாது என்று சொல்லி முடித்து வல்லாஹு தஆலா அலமு என்று முடிக்கிறார்கள். எனவே இந்த ஃபத்வாவின் அடிப்படையிலே நான் பார்த்தால் ஓதக்கூடிய குனூத்தில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, ஆதார ரீதியிலும் பிரச்சனை கிடையாது. இது இல்லாமல் வேறு வேறு ஃபத்வாக்கள் எடுத்துக்கொண்டு அங்கேயும் நாம் மிக தெளிவாக இந்த ஆதாரங்கள் முன்வச்சு பேசியிருக்கிறார்கள். மிஸ்ருடைய வேறு ஃபத்வாக்களை பார்ப்போம், எல்லா இடத்துலையும் இதே விஷயத்தை மிக ஆழமாக தெளிவாக பேசிட்டு அவங்க சொல்கிறாங்க வந்து ஒரு நாளும் அடுத்தவர் அடுத்தவரை சாடக்கூடாது, விமர்சிக்கக்கூடாது, கண்ணிய குறைவாக நடந்து கொள்ளக்கூடாது என்ற விஷயத்தை தான் எல்லாரும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அரபுலகத்தில் கூட பல நாடுகளில் இந்த ஃபத்வா மிக தெளிவாகவே இருக்கிறது. எனவே இதில் மிக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் ஒன்றுதான்.
ஒரு இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது இன்று யாராவது வந்து ஹதீஸ் லைஃபானது, இது சரியில்லை, இது பிழையானது என்று சொன்னால் அந்த முரண்பாட்டுக்கு ஒரு நாளும் நாம் கவனம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. ஏனென்று சொன்னால் முரண்பாடு வர வேண்டிய இடம் இருக்கிறது, அங்கிருந்து வர வேண்டும். முரண்படக்கூடியவர்களுடைய முரண்பாட்டில் அந்த முரண்பாட்டை ஏற்பதற்குரிய பெருமதி இருக்க வேண்டும். அதாவது ஆதாரம் வலுவாக இருந்தால் அது அந்த முரண்பாடை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இடத்தை கடந்து வந்து இன்று ஒருவர் சொன்னால், அதாவது இமாம்கள் இல்லை, சஹாபாக்கள், சஹாபாக்கள் துயர்ந்த தாபியோன்கள், தபு தாபியோன்கள், இவர்களுடைய காலத்தில் இருந்து ஹதீஸின் அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட 10 வருடம் ஒன்றாக இருந்த அந்த சஹாபியுடைய அறிவிப்பின் தெளிவால இந்த ஒரு அமல் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர இன்று யாரும் உருவாக்கவில்லை. எனவே 1400 வருடங்களை கடந்து இன்றைக்கு ஒரு ஆள் வந்து இது சஹி இல்லை, இது தைஃபானது, இது பிழையானது, பிதத்தாதுன்னு சொன்னால் ஒரு நாளும் அதற்கு நாம் செவிசாய்த்து எமது ஈமானில் எமது ஃபிக்ஹில் ஒரு நாளும் குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. குறிப்பாக ஃபஸ் அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தாலமூன், எங்களுக்கு ஒரு விடயம் தெரியாவிட்டால் தெரிந்தவர்களிடம்தான் கேட்க வேண்டுமே தவிர தெரியாதவர்கள் தெரியாதவர்களிடம் சென்று ஒரு நாள் கேட்டுவிடக்கூடாது. அதே மாதிரி இன்று நாம் சமூகத்தில் பார்க்கிறோம், இந்த வலைதளங்களில் ஒவ்வொரு வகையான முரண்பாடுகளை போட்டு போட்டு அதனையும் கேட்டு பலரும் குழம்பி போயிருக்கிறத பார்க்கிறோம். எனவே நாம் எமது செவியையும் சிந்தனையும் ஈமானையும் சரியாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவரும் பொருந்திக் கொள்வானாக. அடுத்தது, அதாவது இந்த முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விமர்சனத்துக்குரிய தெளிவு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வெளியிடப்படும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.